அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله العظيم. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புனிதமான தினத்தில் நாம் புனிதமிக்க நிகழ்வை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். பத்ரு போர். இந்த பத்ரு போர் என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த பத்ரு போருக்கு பிறகுதான் இந்த உலகத்திலே இஸ்லாம் தழைத்தோங்க ஆரம்பித்தது. முஸ்லிம்களுக்கு ஒரு தீர்க்க முடியாத ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. அதற்கு காரணம் அல்லாஹு தாலா இந்த பத்ருடைய சந்தர்ப்பத்தில் கலந்து கொண்ட அத்துணை சஹாபிகளுடைய உள்ளத்திலும் கொண்டு அல்லாஹு தாலா விதைத்த மாபெரும் வலிமை மிக்க ஒரு ஈமான். அந்த வலிமை மிக்க ஈமானோடு அவர்கள் செய்த பிரார்த்தனைகள், அதற்காக அல்லாஹு தாலா அந்த பிரார்த்தனையை ஏற்று அல்லாஹுடைய உதவி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வு ஏற்படுவதற்கு, இந்த போருக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இரவிலேயே இரவு முழுவதும் அல்லாஹ்வினிடத்திலே சுஜூதிலே அவர்கள் அழுது துஆ செய்தவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் சொற்பமான படைகளை கொண்டு வந்து அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று போர் புரிய வந்திருக்கிறார்கள். வெறும் 313 சஹாபிகள். ஆனால் எதிரிகளிடத்திலேயோ ஆயிரம் ஆயிரம் படைகள், எத்தனையோ தலைவாடங்கள், போர்க்குதிரைகள் என்று அத்துணை சாதகமான சூழ்நிலையும் அவர்களுக்குத்தான் இருந்தது. இந்த இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அந்த நேரத்தில் மிகவும் சொற்பமான மக்களை கொண்டு, சொற்பமான தளவாடங்களை கொண்டு அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளம் ஈமானால், அல்லாஹ் ரசூல் என்கின்ற ஈமானை கொண்டு நிரம்பி இருந்தது. அதனுடைய வெளிப்பாடுதான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பேருதவி புரிந்தான். அந்த போரிலே சிறு படையாக இருந்தவர்கள் பெரிய படையை எதிர்த்து நின்று வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்பி அங்கே உதவி செய்தான். பி பத்ரின் வ அன்தும் அதில்லா நீங்கள் பலகீனமானவர்களாக இருந்தீர்கள், நாங்கள் உங்களை ஜெயிக்க வைத்தோம் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அருமையானவர்களே, அல்லாஹ் எதை எதிர்பார்க்கின்றான்? நம்முடைய ஈமானை எதிர்பார்க்கின்றான். அவனுடைய உதவி வேண்டுமென்றால் முதலில் நாம் ஈமானோடு இறையச்சத்தோடு அவனிடத்தில் உதவி தேட வேண்டும். அப்படி தேடுகின்ற பொழுதுதான் நமக்கு அந்த வெற்றியை அல்லாஹ் தாலா பரிசளிக்கின்றான். எனவே நிறைய பேர் உட்கார்ந்துக்கிட்டு நாம் என்ன செய்கிறோம், அல்லாஹ் தரமாட்டேங்கிறானே, அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறானே, உதவி செய்ய மாட்டேங்கிறானே என்றெல்லாம் அங்கலாய்த்துக் கொள்கிறோம் இல்லையா? நாம் என்ன செய்தோம்? அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டோமா? அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை செய்து நாம் ஈமானோடு இறையச்சத்தோடு இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வை நாம் அணுகினோமா? அப்படி அணுகின்ற பொழுது நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் அல்லாஹ் தாலா 10 அடி எடுத்து வைப்பான். நீங்கள் நெருங்கி வந்தால் அல்லாஹ் ஓடி வருகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அதுபோல நாம் உள்ளச்சத்தோடு ஈமானோடு ஈமான் நிரம்பியவர்களாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்தவர்களாக நம்முடைய எல்லா நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையிலும் நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும். அப்படி தேடுகின்ற பொழுது அல்லாஹ் நமக்காக நிச்சயமாக உதவுவான். எப்படி அந்த பத்ருடைய நாளிலே அல்லாஹ் தாலா அந்த சொற்ப மக்களுக்கு அவருடைய ஈமான் அடிப்படையிலே பேருதவி புரிந்தானோ, அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் படுகின்ற துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் உதவி தேவைப்படுகின்ற சூழலுக்கும் அல்லாஹ் தாலா நிச்சயமாக உதவுவான் என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு இன்று முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.